அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பொசசிவ்னஸ் ஆகுறாங்க நம்ம ராகவ் இருந்துட்டு. ஏன்னா அபியோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்க அபிக்கிட்ட. அதெல்லாம் பார்க்கும்போது இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் தள்ளி நின்று பேச மாட்டியா, இப்படி தான் க்ளோஸாக பேசுவியா அப்படின்றாங்க. உடனே ராகவ் அவங்க ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்து ஒன்றா இருந்திருக்காங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்ட்டு நாம கண்டிஷன் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அக்கா ஃப்ரெண்டாக இருந்தாலே ஒரு லிமிட்டோடு இருக்கணுக்கா அப்படின்றாங்க. ஏன் உங்கள்கிட்ட லாவணி எப்படி இருந்தான்றாங்க. உங்கள்கிட்ட க்ளோஸாக தானே இருந்தா, அது மாதிரி தான் அங்கேயே இருக்காங்க, அதெல்லாம் நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாதுன்றாங்க. இந்த ஜென்ரேஷன்ல நீ இதை பெருசா எடுத்துக்கிற பாத்தியா, அதுதான் தப்புன்றாங்க. அப்படியெல்லாம் எடுத்துக்காத சரியா, அபி ஒன்றும் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை, அவ நல்ல பொண்ணுடான்றாங்க. அவளை ஏன்டா நீ இப்படி தப்பாவே புரிஞ்சுக்கிறேன்றாங்க. இல்லக்கா அது வந்துன்றாங்க. என்ன வந்து போய் இங்க பாரு அபி, நீ கரெக்டாக தான் இருக்கு சரியா, அவன் லூசு மாதிரி ஏதாச்சும் பேசிட்டு இருப்பான்றாங்க. சரிங்க அக்கா, ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட பா பார்த்து பேசி, நான் இவங்க கூட கொஞ்சம் பர்சனலாக நிறைய விஷயங்களை பேசணுன்றாங்க. சரின்னுவாங்க. அப்படின்னா கூட நீ தனியாக பேசணும், ஆளுங்க முன்னாடி பேசலான்றாங்க. ராகவ் அவங்க ஃப்ரெண்டுடா, எதுனாலும் பேசுவாங்க அப்படின்றாங்க. நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த இடத்துல எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு நம்ம ராகவ் செம டென்ஷன் ஆகுறாங்க. இதெல்லாம் பார்த்து அபி மனசுல ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.